அக்கரையும் இக்கரையும் இணைக்கும் அக்கறை கொண்ட பாலம்தான் மதுரையின் மற்றுமொரு அடையாளமாக விளங்கக்கூடிய ஏவி மேம்பாலம். ஆல்பர்ட் விக்டர் மேம்பாலம் அல்லது ஏவி மேம்பாலம் என்பது மதுரை மாநகரின் வடகரையில் உள்ள கோரிப்பாளையம் பகுதியையும் தென்கரையில் உள்ள யானைக்கல் பகுதியையும் இணைக்கும் வகையில் கட்டப்பட்ட பாலம். வெள்ளைக்காரர் நம்மை ஆண்டபோது வைகை ஆற்றின் மீது மேம்பாலம் கட்டப்பட்டு 1886 அன்று திறக்கப்பட்ட
Madurai நகரத்தின் முதல் மேம்பாலம் இதுவே ஆகும்.
அப்போதைய இந்த பாலத்தின் செலவு சுமார் 2,85,000 ரூபாய் ஆகும். இம்மேம்பாலத்தின் அகலம் 12 மீட்டர், நீளம் 250 மீட்டர் ஆகும். மேலும் 16 வளைவு வடிவத் தூண்களுடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இதனை கட்டிய இங்கிலாந்து கட்டிட இன்ஜினியரான ஆல்பர்ட் விக்டர் பெயர்தான் இப்பாலத்திற்கு சூட்டப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலம் தற்போது 100 ஆண்டுகளை கடந்தும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது.